ஹலோ பியூட்டிஃபுல் சோல்ஸ், இன்றைக்கி அழகான திங்கக்கிழமை, சந்திர பகவானுடைய ஆதிக்கமும் சிவபெருமானுடைய ஆதிக்கமும் நிறைஞ்ச அழகான நாளில் இன்றைக்கி சூப்பரான பவர்ஃபுல்லான ரீடிங் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான முறையில் நான் கொடுக்க போகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ரீடிங் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ பிரச்சனைகள் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சேனலில் இருக்குது. ஸோ ஒரே மாதிரி ரீடிங் கொடுத்தா எல்லாருக்கும் ரெசனேட் ஆகாது அப்படிங்கிறதுக்காக ரெண்டு செட் ஆஃப் கார்டு எடுத்து வச்சுருக்கேன். சாலிகிராமம் கல் ஒன்று, கோமதி சக்கரம் ஒன்று. இதுக்கு அடியில் இருக்கிறது காளிமா ஆரக்கிள் மெசேஜ் ப்ளஸ் அடிஷ்னலாக உங்களுக்காக ஏஞ்சல் கைடன்ஸு கூட வச்சுருக்கேன். நீங்கள் கண்ணை மூடிட்டு உங்கள் காடோட கனெக்ட் ஆகிட்டு உங்களுக்கு என்ன ப்ரேயர் பண்ணணுமோ ப்ரேயர் பண்ணிவிட்டு என்னோட எனர்ஜியோட கனெக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்கள் பிரச்சனைக்கு உண்டான சொல்யூஷன் கண்டிப்பாக இந்த ரீடிங்கில் ஏதோ ஒன்று இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி பண்ணிவிட்டு வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் ரீடிங்கை என்னோடய எனர்ஜியோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. சாலிகிராமம் கல்லை செலக்ட் பண்ணால் நீங்கள் உங்களுக்கு என்ன ரீடிங் வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எனர்ஜி வைஸ் நீங்கள் நிறைய வாழ்க்கையில் அடிபட்டாச்சு, நிறைய வேதனைப்பட்டாச்சு, ரொம்ப கஷ்டத்தின் மேலே கஷ்டம், அடி மேலே அடி விழுதுங்க. இருந்தாலும் மனம் தளராமல் ஒவ்வொரு ஸ்டேஜையும் தாண்டி வந்திருக்கீங்க. உங்களோட தைரியத்தையும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் தான் கடவுள் நிறைய டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இனி உங்கள் வாழ்க்கை ரொம்ப அமோகமாகவும் அமக்கலமாகவும் குதூகலமாகவும் ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் மூமெண்ட் இருக்குங்க உங்கள் லைஃப்பில். உங்கள் வாழ்க்கையை மாற்றணுன்னா உங்கள் எண்ணத்தை சரி பண்ணுங்கள், அதை ரிப்பேர் பண்ணுங்கள். அதுதான் உங்களை ஆட்டி படைக்குது. ஸோ அதை சரி பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை மாறக்கூடிய நிலை வரும். உங்கள் தொழிலில் ஸ்டெபிலிட்டியான ஒரு தொழிலாக இருக்கும். எக்கனாமிக் லெவல்லையும் முன்னேற்றம் காணப்படும். கரெக்டான டெசிஷன் எடுத்தீங்கன்னா அதை கரெக்டான நேரத்தில் எடுங்க, இல்லைன்னா அது கூட தப்பாக போகும். நான் உங்களுக்கு துரோகம் பண்ணவங்கள பார்த்துக்கிறேன்னு கடவுளே சொல்லிட்டாங்க. இனிமேல் எதை பற்றி கவலைப்படாதீங்க, இனிமேல் எல்லாம் நல்லதுக்கே. உங்களுக்கு சாலிகிராமம் கல் செலக்ட் பண்ண உங்களுக்கு உண்டான களிமா மெசேஜ் என்ன? பகுலா முகியம்மா வந்திருக்காங்க. சூப்பரான பவர்ஃபுல்லான ஒரு கடவுள். அவங்க எதுக்கு பெயர் பெற்றவங்க அப்படின்னா பேச்சு திறமை, வாக்குவன்மை, வாயுள்ள பிள்ளை தான் பிழைக்கும் அப்படிங்கிறதுனால எந்த இடத்தில் உங்களுக்கு பேச முடியாமல் வாயடைச்சு நிற்கிறீங்களோ அங்கே தைரியமாக எல்லாரும் மூக்கு மேலே வரல வைக்கிற மாதிரி அழகாக பேசுவீங்க. கடவுள் அடுத்த கல்லை சூஸ் பண்ணவங்க கடவுள் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை சரி பண்ணால் டிவைன் டைமில் கடவுளே வந்துட்டாங்க. கடவுளே இறங்கி வந்து உங்கள் பிரச்சனை எல்லாம் சரி பண்ணி உங்கள் வாழ்க்கையில் பண பிரச்சனை இல்லாமல் அமோகமான வாழ்க்கை வரப்போகுதுங்க. காதல் வாழ்க்கையாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், குடும்ப உறவுகளை விரிசல் இருந்தால் கூட சரி செய்யப்படும். நீங்கள் வந்து நிறையா டொனேஷன் கொடுங்க. டொனேஷன் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு செல்வம் பெருகும், வாழ்க்கையில் சந்தோஷம் நீடிக்கும். நீங்கள் யார், உங்களோட பவர் என்ன அப்படிங்கிறது எந்த சுச்சுவேஷன்லையும் மறந்துடாதீங்க. கடவுள் கொடுக்குற அற்புதமான ஒரு விஷயம் ஒவ்வொரு நாளும், அதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏதோ வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மிராக்கள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, பொறுத்திருந்து பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு உண்டான மெசேஜ் அதர்வான பிரத்யங்கிராமம் வந்திருக்காங்க. இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப்பில் வந்து ஒரு மிராக்கல் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. இதே தான் ஏஞ்சல் மெசேஜில் வந்திருக்கு. மெசேஜ் ரெசனேட் ஆச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.